ஐயா, ரொம்ப அழகாக நீங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம மக்களுக்காக சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில் இப்போ 12 ராசிக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த 12 ராசிக்காரர்களில் யாருக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம், யோகம் இல்லை புதையல் கிடைக்கக்கூடிய ஜாதகம் அமையும்?
ராசிப்படி ஒருத்தர் தொழில் பண்ணுறதில்ல. கடகராசிக்காரர் ஒருத்தர் டீ கடை தான் வச்சுருப்பாரான்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்காரர்களில் எல்லா தொழிலும் செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். இப்போது அதிர்ஷ்டம் எதிர்பாராத ஷேர் மார்க்கெட்னு எடுத்துக்கலாமா? சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டு மூலமாக வருமானங்கள் நல்லாக வருகிறது. சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ஷ்டம் என்கின்ற அதிர்ஷ்ட அமைப்புகளை சொல்லக்கூடிய லாட்ரி மூலமாக திடீர் அது பண அமைப்புகள் ஏற்படுகின்றன. இந்த காலத்தில் புதையல் கிடைக்கலன்னா கூட புதையலுக்கு நிகரான அதிர்ஷ்டம் போன்ற அமைப்புகளை கோடிக்கணக்கான பணத்தை கண்டிப்பாக தந்தே தீரும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கங்க ஐயா.
வாழ்த்துக்கள். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
ஐயா, ரொம்ப அழகாக நீங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம மக்களுக்காக சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில் இப்போ 12 ராசிக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த 12 ராசிக்காரர்களில் யாருக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம், யோகம் இல்லை புதையல் கிடைக்கக்கூடிய ஜாதகம் அமையும்?
ஆமாம், 12 ராசிக்காரர்களில் எது யோகமான ராசிக்காரர்கள்னு கேட்குறீங்க. உண்மையை சொல்லப்போனால் 12 ராசிகளுமே யோக ராசிகள் தான். 12 ராசிகளுமே அவயோகம்னு சொல்லப்படக்கூடிய தரித்திரத்தை அனுபவிக்கக்கூடிய ராசி தான். ராசிப்படி இங்கே எதுவுமே நடக்கிறதில்ல. 12 ராசிக்காரர்களுக்கும் எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்காது. அப்போ ராசிப்படி நடக்காது அப்படின்னு சொன்னால் என்ன அமைப்பின்படி எதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய தனித்துவமான லக்னம் என்கின்ற அமைப்பின்படி தாங்க எல்லாமே நடக்கும். ராசிப்படி ஒருத்தர் தொழில் பண்ணுறதில்ல. கடகராசிக்காரர் ஒருத்தர் டீ கடை தான் வச்சுருப்பாரான்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்காரர்களில் எல்லா தொழிலும் செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். இப்போது ஆன்மீக பரிகாரம் கேட்ட கேள்வி என்னென்னா, 12 ராசிக்காரர்களில் எந்த ராசிக்காரர்கள் ரொம்ப யோகமாக புதையெல்லாம் கிடைக்குது அப்படின்னு கேட்குறீங்க. புதையல் இப்போது கிடைக்குதான்னு தெரியல. ஏற்கனவே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வருடங்களாக புதைத்து வைத்ததெல்லாம் நம்ம ஆட்கள் இவ்வளோ எடுத்து காலி பண்ணி இப்போது மண் மலை போன்றவைகள் காலியாக இருக்கின்றன அப்படிங்கிறதான் உண்மை. ஆனால் இந்த காலத்திற்கு ஏற்ப புதையல் அப்படிங்கிறத லாட்டரி போன்ற அல்லது அதிர்ஷ்டம் எதிர்பாராத ஷேர் மார்க்கெட்னு எடுத்துக்கலாமா? சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டு மூலமாக வருமானங்கள் நல்லாக வருகிறது. சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ஷ்டம் என்கின்ற அதிர்ஷ்ட அமைப்புகளை சொல்லக்கூடிய லாட்ரி மூலமாக திடீர் அது பண அமைப்புகள் ஏற்படுகின்றன. ஆக இந்த மாதிரி புதையல் போன்றதொரு அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தணும்னா ராசிக்காரர்களுக்கு இது ஏற்படாது. ஐயா, இந்த வருஷம் சிம்ம ராசிக்காரருக்கு லாட்ரி அடிக்கும் அப்படின்னு சொன்னால் அது உண்மையிலேயே பொதுவான தவறான ஒன்றாக இருக்கும். ஏன்னா சிம்மராசியில் கிட்டத்தட்ட 65 கோடியிலிருந்து 70 கோடி வரைக்கும் பேர் இருக்கிறாங்க. அதுலேயே கஷ்டப்படுகிறவரும் இருக்கிறார், குபேரனும் இருக்கிறார். சிம்மராசியை எடுத்துக்கொண்டால் மாத சம்பளம் 1000 ரூபாய் வாங்குற 10,000 ரூபாய் வாங்குற ஒருத்தர் இருப்பார். அதே நேரத்தில் மாத சம்பளம் கொடுக்கக்கூடிய 10,000 பேருக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு கோடீஸ்வரன் ஒருத்தரும் இருப்பார். ஆக ராசிப்படி அதிர்ஷ்டமோ எந்த ஒரு அமைப்புகளுமோ அங்கே செயல்படுவது இல்லை. எல்லாம் ஒரு தனி மனிதனை குறிக்கக்கூடிய அவருடைய பிறந்த ஜாதகத்தில் அவருடைய லக்னம் எப்படி இருக்கிறது, சுபத்துவமாக இருக்கிறதா, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், சுபருடைய அதாவது 2, 5, 9, 11, 10 என்று சொல்லப்படக்கூடிய பணவரவினை குறிக்கக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் நல்லபடியாக நடக்கிறதா என்பதை வச்சு தாங்க உங்களுக்கு புதையல் அப்படிங்கிறது கிடைக்குமான்றதை சொல்லணும். புதையல் அப்படிங்கிறத நவீன கால வார்த்தையாக எப்படி சொல்லலாம்? புதையல்ன்றது தரையில் புதைக்கப்பட்ட ஒன்றை எடுக்கிறது, அந்த புதையல். புதைச்சி வைக்கப்பட்ட, ஏற்கனவே புதைச்சி வைக்கப்பட்ட ஒரு தங்க காசையோ இதையோ ஒன்று பணத்தையோ எடுக்கிறது. இப்போல்லாம் யாருக்கும் புதையல் கிடைக்கிறதா எனக்கு தெரியல. கட்ட வேண்டிய எல்லா காலி இடங்கள்லையும் இப்போ நம்ம வீடை கட்டிட்டோம், எங்கேயும் நோண்டுறதுக்கெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லை. அப்போ புதையல் என்பதை இந்த கால அமைப்பிற்கு எப்படி எடுத்துக்கலாம்? எதிர்பாராத அதிர்ஷ்டம்னு எடுத்துக்கலாமா? அப்போ அந்த எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரக்கூடிய துறைகள் என்ன? சூதாட்ட துறைகளாக இருக்கலாம், லாட்டரி டிக்கெட் மாதிரியான அமைப்புகளாக இருக்கலாம், அல்லது ஷேர் மார்க்கெட் போன்ற அமைப்புகளாக இருக்கலாம். இது மாதிரியான அமைப்புகளில் ஒருவருக்கு பணம் அபரிமிதமாக ஒரு கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் அவரவருடைய ஜாதக வலுவிற்கேற்ப ஒருத்தருக்கு ஆயிரக்கணக்கில் பணம் கிடைச்சாலே சந்தோஷம், ஒருத்தருக்கு லட்சக்கணக்கில் பணம் கிடைச்சாலும் பத்தலை, ஒருத்தருக்கு கோடிக்கணக்கில் பணம் கிடைச்சாதான் பணத்தையே பார்த்த மாதிரி இருக்குது. அப்போ இந்த மாதிரியான அமைப்புகளில் எவர் ஒருவருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னம் லக்னாதிபதி சுபத்துவமாகி சுபத்துவ நிலைகளில் தசாபக்தி அமைப்புகள் நடந்து கொண்டிருக்கும் போது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய 8, 12ஆம் இடங்கள் மிகுந்த சுபத்துவத்தை அடைந்திருக்க வேண்டும். இந்த 8ஆம் இடம் தாங்க கஷ்டத்தையும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒன்று. 8ஆம் இடம் கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகளை பாபத்துவமாக இருந்தால் அது அடைஞ்சிருக்கும். அதாவது 8ஆம் இடம் தான் கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து, மரணம் போன்றவைகளை கொடுக்கக்கூடிய இடம். அது எப்படி கொடுக்கும்? அந்த இடத்துல சனி, செவ்வாய், ராகு, கேது, சூரியன் போன்றவர்கள் பாபத்துவமாக, அதாவது அஸ்தமனம், கிரகணம் போன்ற பாப கதிர்கள், பாப கிரகங்கள் சூழப்பட்டிருக்கும் போது அந்த இடம் இப்போது நான் சொன்ன கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து, மரணம் போன்றவைகளை கொடுக்கிறது. இதே 8ஆம் பாவகம் சுபர்களுடைய ஆளுமையில் நான் சொல்வதைப் போல என்னுடைய சுபத்துவ பாபத்துவ சூட்சும கோட்பாட்டின் அடிப்படையில் சுபர்களோடு சேர்ந்து சுபர்களாக இருக்கின்ற தன்மைகளில் தான் இப்போ நீங்கள் கேட்ட அந்த புதையல் கிடைக்குது. இப்போ அந்த 8ஆம் அதிபதியுடைய தசையோ, 8ஆம் அதிபதியுடைய புக்தியோ, 8ஆம் அதிபதியுடைய அந்தரங்கங்களோ, 12 அதிபதி, ஏன்னா 12ஆம் இடம் சில நேரங்களில் நல்லவைகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது கூட 6ஆம் இடத்தையும் சேர்த்துக்கலாம். துர்பாவகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய 6, 8 பாவங்கள், கெட்ட பாவகங்கள், சாதகமற்ற தன்மைகள் என்று சொல்லப்படக்கூடிய 6, 8, 12ஆம் அதிபதிகள், 12ஆம் பாவகங்கள் எப்போது கூடுதல் சுபத்துவத்தோடு அடைந்து அதனுடைய தசாபுக்தி அமைப்புகள் எப்போது நடக்கிறதோ அப்போ அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட அமைப்புகளில் உங்களுக்கு லட்சக்கணக்கான அமைப்புகள் பணங்கள் கிடைக்கக்கூடிய நிலைமை வருதுங்க.
லாட்ரி டிக்கெட் அடிக்குதுன்னு வச்சுக்குவோம் ஒருவருக்கு. இப்போ கூட நான் கேரளா லாட்ரியில் யாருக்கோ பார்த்தேன், 25 கோடி ரூபாய் ஒரு எளிய ஆட்டோ இயக்குனருக்கு. ஆட்டோ ஓட்டுறவர், ஒரு ஆட்டோ ஓட்டுறவர் எவ்வளோ சம்பாதிப்பார்? ஒரு நாளைக்கு ஒரு 1000 சம்பாதிப்பாரா? மிஞ்சி போனால் ஒரு 2000 3000, 24 மணி நேரமும் ஆட்டோ ஓட்டுனா கூட 2000மோ 3000மோ சம்பாதிப்பார். அப்படிப்பட்ட எளிமையான தொழிலை கொண்டிருக்கின்ற ஒருவருக்கு 25 கோடி ரூபாய் ஒரே நேரத்தில் கிடக்குதுன்னா அந்த வருஷம் முழுவதும் அவருக்கு கிடைக்கல. அதாவது அந்த லாட்ரி மிஷின் அப்படி சுற்றி விடுறாங்க, அது ஒரு செகண்டை போய் ஒரு எண்ணில் நிற்கிது. அந்த எண் கொண்ட பரிசு சீட்டை லாட்ரி டிக்கெட்டை இவர் வாங்கியிருக்கிறாரு. அப்போ இவருக்கு கிடைச்சிருது. அப்போ அந்த ஒரு நொடியில் அவருக்கு அதிர்ஷ்டம், அந்த புதையல் கிடைச்சி விடுகிறது அப்படிங்கிறத வச்சுக்கலாம் இல்லையா? அப்போ அந்த ஒரு நொடியில் லாபத்தை நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு தசாபுக்தி அந்தர சூட்சும அத்தனை கிரகங்களும் 8 12 6 தொடர்பு கொண்டு அவைகள் சுபத்துவமாக இருக்கின்ற நிலைமையில் இப்போது நீங்கள் கேட்ட நல்ல அதிர்ஷ்டம், ஒரு புதையல் போன்றவைகள் யாராவது ஒருவருக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் கேள்வி கேட்ட மாதிரி எந்த ராசிக்காரருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், எந்த ராசிக்காரருக்கு புதையல் கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயமாக இல்லைங்க. எல்லா ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கும். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் அதற்கேற்ற தசாபுக்தி அந்தரங்கள் இருந்து அதை அனுபவிக்கக்கூடிய அளவில், நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு கிரகங்கள் கொடுக்கின்றன, இறை கொடுக்கிறது, பரம்பொருள் கொடுக்கிறது, பிடிச்சிக்கிறதுக்கு நமக்கு கை வேணும் இல்லையா? நான் கொடுக்குறேன், இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு உனக்கு கை, அதற்கான அமைப்புகள் வேணும். அந்த அமைப்புகளை தான் நம்ம லக்னம் லக்னாதிபதி சுபத்துவம் என்கின்ற என்னுடைய சுபத்துவ பாபத்துவ கோட்பாட்டில் சொல்கிறேன். ஒரு கிரகம் கொடுத்தாலும் கூட அதை அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு லக்னம் லக்னாதிபதி வலுத்திருக்க வேண்டும். ஆகவே இறுதியாக லக்னம், நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அந்த லக்னத்தோடு குரு சுக்கிரன் போன்ற வளர்பிறை சந்திரன் போன்ற ஒளி கிரகங்கள் தொடர்பு கொண்டு அதனுடைய லக்னாதிபதி யாராக இருந்தாலும் இப்போது நான் சொன்ன கேந்திர கோண அமைப்புகளில் அவர் இருந்து 6 8 12 மறைஞ்சே இருந்தாலும் அவர் சுபர்களோடு மட்டும் தொடர்பு கொண்டிருந்து பாவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனி செவ்வாய் ராகுவோடு எந்த விதமான தொடர்புகளையும் அடையாமல் இருக்கும் பொழுது இப்போது நான் சொன்ன எல்லா அமைப்புகளையும், அதாவது ஐயா இப்படி சொல்கிறதுக்குள்ள யாரோ ஒருத்தருக்கு தானேங்க வரும் அப்படின்னு கூட எதிர்கேள்வி கேட்பீங்க. எல்லா ராசிக்காரங்களுக்கும் எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்காதா அப்படி நான் கேட்டேன்னா 25 கோடி லாட்ரி டிக்கெட்டில் பணம் விழுந்தது யாரோ ஒருவருக்கு தானே விழுகுது. ஒரு கோடி பேர் லாட்ரி சீட்டை வாங்குறாங்க. ஆனால் அந்த 1 கோடி பேரை லாட்ரி சீட்டை வாங்குற இடத்துல ஒரே ஒருவருக்கு தானே அதிர்ஷ்டம் கிடைக்குது. அந்த ஒருவர் இப்போது நான் சொன்னதைப் போல தன்னுடைய சொந்த ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்து 6 8 12 தசாபுக்தி அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவராக இருப்பார். ஆகவே அதிர்ஷ்டம் என்பது ராசிகளின் அடிப்படையில் நடப்பது இல்லை. அவர்களுடைய லக்னம் லக்னாதிபதி சுபத்துவம் தசாபுக்தி அமைப்புகள் நல்லவைகள் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய 8 12ஆம் இடங்கள் சுபத்துவத்தின் மூலமாக ஒருவருக்கு இந்த காலத்தில் புதையல் கிடைக்கலன்னா கூட புதையலுக்கு நிகரான அதிர்ஷ்டம் போன்ற அமைப்புகளை கோடிக்கணக்கான பணத்தை கண்டிப்பாக தந்தே தீரும்.
ஐயா சிறப்பாக சொன்னீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ராசிகளை வச்சு நம்மளால் கணிக்க முடியாது. ஆனால் அவங்களுடைய சொந்த ஜாதகம், ஜனன ஜாதகம் எடுத்துகிட்டு வராங்க, இந்த மாதம் இந்த ஒர்க்கை நான் பண்ணலாமா, எனக்கு அதுக்கான தசாபுக்திகள் இருக்கா அப்படின்னு உங்ககிட்ட கேட்குறாங்க அப்படின்னா அதை துல்லியமாக கணிச்சிட முடியுமா? இது போன்ற லக்கு வந்து உனக்கு கிடைக்கும், நீங்கள் செய்யுங்க, இல்லை இந்த மாதம் வந்து உங்களுக்கு பாதகமாக தான் இருக்குது, இதை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு துல்லியமாக சொல்லிடலாமா?
இதில் ஒரு அபாயம் இருக்குது. அடுத்த வருஷம் அடுத்த மாதம் உனக்கு லாட்ரி டிக்கெட் அடிக்கும்னு சொன்னால் அவர் என்ன பண்ணுவார்னா, இன்னையிலேருந்தே லாட்ரி டிக்கெட் வாங்கி சொத்தை பூரா கரைச்சிருவார். இதில் தான் ஒரு ரிஸ்க்கான விஷயங்கள். லாட்ரி டிக்கெட் அடிப்பதற்காக ஜோதிடம் இல்லை. அது அப்படிப்பட்ட அமைப்புகளை சொல்ல முடியும்னு சொன்னாலும் அதற்கு 1000 கணித அமைப்புகள் இருக்கின்றன. உண்மையிலே என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறவங்க எல்லாருக்குமே ஆசை இருக்குது. நானும் மனுஷன்தான், நீங்களும் மனுஷன்தான், ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்குற ஒரு மனுஷன்தான். ஏதேனும் ஒரு வழியிலாவது ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு கிடைச்சிராதா அப்படிங்கிற அமைப்பிற்கு நல்ல வழிகளுக்கு அடையாளம் காட்டுமே தவிர ஜோதிடம் தீய வழிகளுக்கு ஜோதிடம் அடையாளம் காட்டாது. இதில் ஒரு அபாயம் கண்டிப்பாக. இப்போ நான் சொன்ன மாதிரி உனக்கு அடுத்த வருஷம் மார்ச் மாதம் உனக்கு லாட்ரி டிக்கெட்டில் உனக்கு 10 லட்ச ரூபா கிடைக்கும் அப்படின்னா அவர் அந்த மார்ச் மாதத்துக்குள்ளே 20 லட்ச ரூபாய்க்கு லாட்ரி டிக்கெட் வாங்கிடுவார். இப்படிலாம் நடந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன். ஆகவே ஒரு அதிர்ஷ்டம் கிடைப்பதை கணிக்க முடியும். இன்னொன்று, இந்த நாளில் இந்த அதிர்ஷ்டம் கிடைக்குமா, கணிக்க முடியுமா, அதில் உள்ள சிக்கல்கள் என்ன? இது வரைக்குமே ஜோதிடர்கள் நிறைய பேருக்கு தெரியாத, ஜோதிடர்கள் நிறைய பேர் சொல்லாத ஒரு விஷயங்களில் தான் இது. எவருடைய பிறந்த நேரமும் சரியில்லாத நேரம். கடந்த 40-50 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தவர்களுடைய நேரமெல்லாம் எதுலேயுமே துல்லியம் கிடையாது. ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 4:30 மணிக்கு சங்கூதுற நேரத்திற்கு அவர் பிறந்தார்னுவாங்க. அல்லது கிழக்க போகிற ட்ரெயின் வந்திருக்கும் பாருங்கள், அப்போ தான் அந்த கிழக்கு போகிற ட்ரெயின் கிராஸ் ஆச்சு இவன் பிறந்தான்வாங்க. அந்த கிழக்க போகிற ட்ரெயின் அன்றைக்கி தான் ஒரு மணி நேரம் லேட்டாக போயிருக்கும். அல்லது அந்த சங்கூதுறவர் வந்து அன்றைக்கி தான் ஒரு மணி நேரம் லேட்டாக வந்து சங்கு அடிச்சிருப்பார். ஆக கையில் வாட்சே இல்லாத ஒரு நேரத்தில் 40-50 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த ஒருவருடைய நேரத்தின் அடிப்படையில் துல்லியமான நேரத்தை கணிக்க, நாளை கணிக்க முடியாது. இன்றைக்கி தான் லாட்ரி டிக்கெட் வேணும்னு நீங்கள் கணிக்க முடியாது. 3 நிமிடம் பிறந்த நேரத்தில் தவறு இருந்தால் 15 நாட்கள் பலன் முன்னாலேயோ பின்னாலேயோ போயிடுங்க. இது உங்களுக்கு புரிதோ இல்லையோ, ஜோதிடம் புரிந்தவர்களுக்கு புரியும். இப்போது தான் எல்லார் கையிலையும் செல்ஃபோன் வந்திருக்கு. 2000த்திற்கு பிறகு, 2005ற்கு பிறகு ஒரு 20 வருடங்களாக, 15 வருடங்களாகத்தான் எல்லார் கையிலையும் ஒரே நேரம் காட்டப்படுகிறது. இப்போ கூட நேரம் பற்றிய விழிப்புணர்வு இல்லைங்களே, டாக்டர் கொடுத்தார் அப்படின்னு தானே நேரத்தை சொல்கிறீங்க. உண்மையில் ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஆழமான ஒன்று. டாக்டர் எப்படி நல்ல கரெக்டான நேரத்தை உங்களுக்கு கொடுக்க முடியும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதுவே ஒரு தப்பானது இல்லையா? இப்போ சில நேரங்களில் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க, நேரம் உங்களுக்கு சரியாக துல்லியமாக தெரியுமானா ஆஸ்பத்திரியில் கொடுத்த டைம் தாங்கன்னு சொல்லுவாங்க. ஆஸ்பத்திரியில் குழந்தையை பிறக்க வைப்பதற்காகத்தான் இருக்கிறாங்களே தவிர பிறந்த நேரத்தை உங்களுக்கு எழுதி கொடுக்கறதுக்காக அவங்க இல்லை. அவங்க ஆயிரம் ஆயிரம் வேலையில் அவங்களுடைய முக்கியமான வேலை என்ன, தாயவும் பிள்ளையும் சரியாக பிரிக்கிறது. அப்போ அந்த சரியாக பிரிக்கிற வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரிலாக்ஸாக அந்த குழந்தை எப்போ பிறந்தது, போன ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பிறந்ததில் போடு 10:30 மணின்னு சொல்கிறது தான். ஆக இப்போது நீங்கள் கேட்டதை போல் இந்த நாளில் உனக்கு துல்லியமாக லாட்ரி டிக்கெட் அடிக்குமான்னு சொல்ல முடியாததற்கு காரணம் சம்பந்தப்பட்டவர்களுடைய துல்லியமான பிறந்த நேரம் இல்லாமை அப்படிங்கிறதாங்க உண்மை. அதே நேரத்தில் அந்த பிறந்த நேரம் கிடைச்சா நீ சரியாக கணிச்சிருவியான்னு சொன்னால் ஜோதிடர்கள் ஒரு வரம்புக்கு உட்பட்ட அமைப்போல தான் செய்வாங்க. தெய்வம் ஒன்றே அனைத்தையும் அறியும் என்பதுதான் உண்மை.
ரொம்ப சிறப்பாக, ரொம்ப அழகாக, எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தெளிவாக சொன்னீங்கய்யா. நன்றி.
வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.